மூன்று மணி நேரமாக நாடு முழுக்க தேர்தல் முடிவுகளை தங்கள் இணைய பக்கத்தில் அப்டேட் செய்யாமல் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையத்தின் செயல் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் நாட்டில் உள்ளன. இதில் இருநூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகளில் வென்றால் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் டிஎன்ஏ கூட்டணி முன்னிலையில் வகிக்கிறது. பாஜக தனியாக இருநூற்றி நாற்பது இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் கட்சி தொண்ணூற்றி ஏழு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்தியா கூட்டணி இருநூற்றி இருபத்தி ஒன்பது இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இப்போதுள்ள சூழ்நிலையில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்லை என்றே கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் மூன்று மணி நேரமாக நாடு முழுக்க தேர்தல் முடிவுகளை தங்கள் இணைய பக்கத்தில் அப்டேட் செய்யாமல் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையத்தின் செயல் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கோயம்புத்தூரில் பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் பின்னடைவை சந்தித்துள்ள நிலையில் அதை தேர்தல் ஆணையம் அப்டேட் செய்யாமல் இருந்து கடும் விவாதங்களை ஏற்படுத்தியது. அதன்பின் இந்த விவகாரம் சர்ச்சையாக நிலையில் இரண்டு மணி நேரம் கழித்து அப்டேட் செய்யப்பட்டது. கோயம்புத்தூரில் திமுக கணபதி ராஜ்குமார் முன்னிலை பெற்று வருகிறார். தபால் வாக்குகள் முடிந்து வாக்குகள் எண்ணப்படும் நிலையில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறார். முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளுக்கு மேல் பெற்று முன்னிலை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார். அதிமுக சிங்கை பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் பெற்றுள்ளார். பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகளையே பெற்றுள்ளார். ஆனால் இதை தேர்தல் ஆணையம் இன்னும் அப்டேட் செய்யவில்லை. கோவை தொடர்பாக எதையும் தேர்தல் ஆணையம் அப்டேட் செய்யாமல் இருப்பது விவாதமாகியுள்ளது. கோவை லோக்சபா தொகுதி வேட்பாளராக திமுக சார்பாக கணபதி ராஜ்குமார் களமிறக்கப்பட்டார். அதிமுகவின் கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். ராமச்சந்திரன் கோவிந்தராசு என்று அழைக்கப்படும் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அந்த கட்சியின் சர்ப்ரைஸாக களமிறங்கப்பட்டார். இதுவரை கிட்டத்தட்ட ஐந்து கட்ட வாக்குகள் எண்ணப்பட்டுள்ளன. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தொடர் முன்னிலை வகித்து வருகிறார். முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளுக்கு மேல் பெற்று முன்னிலை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார். அதிமுக சிங்கை பதினையாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள் பெற்றுள்ளார். பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகளையே பெற்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொதுத் தேர்தலில் கோவையில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்து வாங்கிய வாக்குகள் முப்பத்தி ஒரு சதவீதம் மட்டுமே. திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வாங்கியது நாற்பத்தி ஆறு சதவீதம். இப்போது திமுக கூட்டணி அப்படியே உள்ளது. ஆனால் பாஜக கூட்டணியில் அதிமுக, தேமுக இல்லை. திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மையத்திடம் சேர்ந்துள்ளது. மக்கள் நீதி மையத்திடம் பதினோரு சதவீத வாக்குகள் வேறு கோவையில் உள்ளது. அப்படி இருக்க அண்ணாமலைக்கு கோவை கள நிலவரம் சாதகமாக இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட சிபிஎம் வேட்பாளர் பி ஆர் நடராஜ் இங்கே ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி ஐம்பது வாக்குகள் பெற்று வென்றார்.
பாஜக சார்பாக சி பி ராதாகிருஷ்ணன் இங்கே மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி ஏழு வாக்குகள் பெற்றார். மக்கள் நீதி மய்யம் சார்பாக ஆர் மகேந்திரன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி நான்கு வாக்குகள் பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் கல்யாண சுந்தரம் அறுபதாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது வாக்குகள் வென்றார். கடந்த பத்து லோக்சபா தேர்தல்களில் இங்கே காங்கிரஸ் மூன்று முறை, திமுக ஒரு முறை, சிபிஎம் இரண்டு முறை, பாஜக இரண்டு முறை, சிபிஐ ஒரு முறை, அதிமுக ஒரு முறை வென்றுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அங்கே அண்ணாமலை பின்னடைவு சந்தித்துள்ளார். கோயம்புத்தூரில் பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் பின்னடைவை சந்தித்துள்ள நிலையில் அதை தேர்தல் ஆணையம் அப்டேட் செய்யாமல் இருந்து கடும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.